என் தங்கமே, சற்று முன் உன்னோடு பேசி சிரித்த ஒருவனுக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. யாருக்கு என்று வெளிப்படையாக சொல்வதில் கருப்பனுக்கு எந்த பயமும் இல்லை. ஏனென்றால் நான் வெளிப்படையாக சொல்ல நினைக்கிறேன். இதனால் நீ வருத்தப்பட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் உன் கருப்பன் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்ட பிறகுதான் ஒருவருக்கு எதையும் செய்வேன். தவறாக யாருக்கும் எந்த தண்டனையையும் நான் கொடுத்து விட மாட்டேன். அழிவு காலம் என்றால் என்ன? இன்றிருக்கின்ற சூழ்நிலையிலிருந்து இவர்கள் தலைகீழான ஒரு மாற்றத்தை அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கப் போகின்றார்கள். இவர்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய கஷ்டம் ஒன்று இவர்களை தொடர்ந்து வரப்போகின்றது. இத்தனை நாளும் இவர்கள் செய்ததுதானே அவர்களுக்கு நான் கொடுக்க போகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த இடத்திலும் இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நான் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். நல்லது செய்கின்றவர்களையும் தீயது செய்கின்றவர்களையும் நான் உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதும் நல்லது நினைப்பவர்கள் யாரும் இல்லை. அதுபோல எப்பொழுதுமே கெடுதலை மட்டுமே செய்கின்றவர்களும் இங்கு யாரும் இல்லை. அதாவது உன் வாழ்க்கையில் எல்லாமுமே சமமாக இருக்கின்றது. நல்லது செய்கின்றவர்களே உனக்கு கெடுதலையும் செய்திருக்கிறார்கள். எப்பொழுதும் கெடுதலையே நினைப்பவர்கள் உனக்கு நல்லதை செய்தும் இருக்கிறார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறி மாறி நடந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நடந்துவிடவில்லை. ஆனால் நேற்று வரை உன்னோடு பேசி சிரித்த ஒருவர் செய்த காரியத்தை என்னவென்று இந்த கருப்பன் சொன்னால் நீயும் என்னோடு சேர்ந்து அவர்களுக்கு அழிவு காலத்தை கொடு என்று கேட்பாய். அப்பொழுது கூட என் பிள்ளை நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? கருப்பா, அவர்கள் தவறுகள் செய்து விட்டார்கள் என்பதற்காக ஒருபோதும் நாம் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டாம். அவர் அவர்கள் செய்த பாவத்தை அவர்களை அனுபவித்து விட்டு போகட்டும் என்று விட்டுவிடு என்றுதான் நீ என்னிடத்தில் சொல்வாய். உன்னுடைய எண்ணம் எனக்கு புரியும். உன்னுடைய சிந்தனைகள் எனக்கு புரியும். நீ எப்படிப்பட்ட குணம் கொண்ட பிள்ளை என்றும் எனக்கு தெரியும். எப்பொழுதும் தனக்கு கெடுதலையை செய்தாலும் அவர்களுக்கு நல்லதையே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை. அதனால் நான் உன்னிடத்தில் எப்பொழுதுமே உன் மனம் வருத்தப்படும்படி பேசியது கிடையாது. அதே நேரம் உனக்காக நான் எந்த நிலையிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ கலங்கி நின்றுவிடவும் கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
இந்த கருப்பன் உனக்கு எதை சொன்னாலும் அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தும் என்பதில் நான் தெளிவாக இருக்கின்றேன். இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்தாலும் அந்த விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எல்லை கடந்த சந்தோஷமும் எல்லை கடந்த மகிழ்ச்சியும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று கருப்பன் எடுக்கின்ற முயற்சிகள் ஏராளம். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து எல்லா நிலைகளையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு பழகுகின்றவர்கள் நமக்கு ஒரு கஷ்டத்தையும் காயத்தையும் கொடுக்கிறார் என்றால் அந்த கஷ்டங்களை தூக்கி சுமக்க ஒருபோதும் நீ நினைக்கக்கூடாது. அந்த கஷ்டங்களையே நம் வாழ்க்கை என்று நாம் நினைக்கவும் கூடாது. தெய்வம் இருக்கிறது, தெய்வத்தின் பொறுப்பில் விட்டுவிட்டேன் என்று சொல்கின்ற பிள்ளை நிறைய பேர் இருக்கிறார்கள். என் குழந்தை, நீ அப்படி கூட சொல்ல மாட்டாய். பாவத்தை செய்கின்றவர்கள் அனுபவித்துவிட்டு போவார்கள் என்றும் அதுவே அவர்களுக்கு திருந்தி நல்வழி கொடுத்தால் நல்லது என்றும் தான் நீ யோசிக்கிறாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த மனிதர்கள் தெரியாமல் எதையும் செய்து விடுவது கிடையாது. தெரியாமல் செய்வதற்கு என்ன இவர்கள் சிறு பிள்ளையா? எல்லா விஷயங்களையும் தெரிந்துதான் மற்றவர்களுக்கு செய்கிறார்கள். எப்பொழுதுமே ஒரு விஷயம் எல்லோருக்கும் புரிய வேண்டும். கஷ்டம் என்றால் அது நமக்கு மட்டும்தான் என்று நினைக்கக்கூடாது. இந்த கஷ்டம் நம் எதிரில் இருப்பவருக்கும் வேறு ஏதாவது ஒரு வகையில் இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருடைய சூழ்நிலைகளிலும் நாம் எதையுமே சட்டென்று வேடிக்கை பார்க்க நினைத்துவிடக்கூடாது. அவரவர் படுகின்ற இன்னல்களும் வேதனைகளும் அவரவர்களுக்கு நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து என் பிள்ளை நீ சரியாக உன்னுடைய ஒவ்வொரு உண்மைகளையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக உன் வாழ்க்கை மாறும் என்பதனை புரிந்து கொள். நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அதுவாக உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருந்தாலும் கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ அதிகமாக பாதிக்கப்பட்டது உனக்கு ஏற்பட்ட துரோகத்தினால்தான். உனக்கு ஏற்பட்ட துரோகங்கள் தான் உன்னை பெரிதாக பாதித்தது என்பதனை நான் அறிவேன். உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து உன்னை சோதித்தது என்பதனை நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எந்த இடத்திலும் இந்த துரோகத்திற்கு மன்னிப்பு கொடுக்க நினைப்பது என்பது தவறான விஷயம் அல்லவா? இந்த துரோகத்தை விட்டுவிட நினைப்பது தவறான விஷயம் அல்லவா? இவர்களுக்கு வாய்ப்புகளை நாம் கொடுக்க நினைக்கலாம். ஆனால் அதையே அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த விஷயங்களை எப்பொழுதுமே சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனதார நாம் எதையுமே நினைக்கும் காலங்கள் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த நொடியிலும் நான் இருக்கின்ற இந்த மாற்றங்களினால் உனக்கு வேண்டியதை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த இடத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். இந்த கருப்பன் உன் முன்னின்று உனக்கு எதையும் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நேற்று உன்னோடு சிரித்து கொண்டிருந்த ஒரு மனிதன் மனமுழுக்க வஞ்சக எண்ணத்தோடும் உன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலோடு மட்டுமே உன்னோடு பேசிக் கொண்டிருந்ததை நான் அறிவேன். இவரினுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உன்னை எப்படியாவது துன்பப்படுத்துவதில் தான் இருந்தது. இவரினுடைய எண்ணங்கள் எல்லாமும் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதில் மட்டுமே இருந்தது. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒருபொழுதும் நன்மையை கொடுத்துவிடப் போவதில்லை என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்தது என்பதனை நீ மறக்காதே. இவர்கள் உடனிருக்கும் பொழுது உன்னை சுற்றி வந்த பிரச்சனைகளை இனியாவது சற்று சிந்தித்துப்பார். எல்லோரையும் வெள்ளந்தியாக நீ நம்பிக்கொண்டிருந்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்காமல் இவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் உனக்கு அழிவு காலத்தை ஏற்படுத்த நேரத்தை வகுத்து கொண்டிருந்தார்கள். இந்த கருப்பன் அவர்களுக்கு அழிவு காலத்தை ஏற்படுத்த துணிந்து விட்டேன். இந்த கருப்பன் அவர்கள் வாழ்க்கையில் கொடுக்க நினைத்த விஷயத்தை கவனமாக கொடுக்க நினைத்து விட்டேன். என்னவென்றும் ஏதுவென்றும் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதுவென்றும் நாம் கவனமாக ஒரு முறை புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு இந்த பிரச்சனைகள் எதுவுமே தொடர்கதையாகாது. இந்த துன்பங்கள் எதுவுமே உன்னை சூழ்ந்து வராது. உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உன்னை நிச்சயமாக இனி இந்த சோதனைக்குள் இருந்து மிகுந்த நல்வழிப்படுத்த வேண்டிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலம் இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை மறக்காதே. இவர்களை எல்லாம் இன்றாவது தெரிந்து கொள்வதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் எதையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்திட்டாலும் எந்த இடத்தில் நின்று உன் வாழ்க்கையை பற்றி நான் உனக்கு உணர்த்திட்டாலும் நீ இவர்களை மன்னித்துதான் ஆவேன், இவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டாம் என்று நீ சொல்வாயானால் என் பிள்ளையே, கருப்பன் உனக்கு ஒரு பாடத்தை கொடுக்கத்தான் வேண்டும். இந்த துரோகத்தால் உனக்கு வாழ்க்கையில் ஒரு அழிவை கொடுத்தால் நீ நிச்சயமாக அதன் பிறகு என் வழிக்கு வந்து விடுவாய். பட்டால் புரியும் என்பார்கள். அப்படி உனக்கு பட்டும் புரியவில்லை என்றால் கருப்பனால் எதுவும் செய்ய முடியாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நான் சொல்கின்ற இந்த ஒரு ஆள் ஒரு பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. இவள் உன்னிடத்தில் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையை பற்றிய ரகசியங்களைத்தான் நோண்டி நோண்டி கேள்வி கேட்கிறாள். ஒரு உதாரணத்திற்கு சொல்லவா? இப்பொழுது உனக்கு திருமணமாகவில்லை என்று வைத்துக்கொள். நீ ஒருவரின் மீது அதிகமான ஆசை கொண்டு அவரின் மீது அதிகமாக அன்பு கொண்டு அவரை தேடிக்கொண்டிருக்கிறாய். அப்படி அவரின் மீது அன்பு கொண்டிருக்கின்ற இந்த விஷயம் உன்னுடைய குடும்பத்திற்கு தெரிந்தால் நிச்சயமாக பிரச்சனைகள் வரும். அது உடனடியாக உனக்கு நடக்கக்கூடிய காரியமும் அல்ல. உன் குடும்பத்தை அதிகமாக சமாதானப்படுத்த வேண்டும், சம்மதிக்க வைக்க வேண்டும் என்று வைத்துக்கொள். இவர் என்ன செய்வார் தெரியுமா? உன்னிடத்தில் எல்லாவற்றையும் கேட்டு தெரிந்து கொண்டு உனக்கு ஆறுதலை சொல்வது போல சொல்லிவிட்டு நீ சொன்னால் அந்த பிரச்சனை முடிந்துவிடும் என்பதனை உணர்ந்து அவர்கள் அதனை முன்கூட்டியே உன் பெற்றோரிடம் சொல்லி பிரச்சனையாக்கி விடுவார்கள். இப்படிப்பட்ட குணத்தை கொண்டவர்கள்தான் இவர்கள். இப்படிப்பட்ட குணத்தை கொண்ட இவர்களைத்தான் நான் உனக்கு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இது எவ்வளவு மோசமான ஒரு எண்ணம் என்று முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படியாவது இவர்களின் வாழ்க்கையில் இவர்கள் நினைத்ததை அடையட்டுமே என்று நினைத்து ஒதுங்கி இருப்பதை விட்டுவிட்டு இவர்கள் ஆசைப்பட்டது எல்லாம் கிடைத்தால் இவர்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்து விடுவார்களே என்று சொல்லி அதில் எப்பொழுதும் எந்த நிலையிலும் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்க துடிக்கிறார்கள் அல்லவா? சரி, இந்த இடத்தில் தெய்வம் என்ன செய்யும் தெரியுமா? தெய்வம் உன்னுடைய பெற்றோர்களின் மனநிலையை மாற்றி நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைப்பதற்கு வழிவகுத்து கொடுக்கும். ஆரம்பத்தில் சலசலப்புகளை ஏற்படுத்தினாலும், ஆரம்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கினாலும் இந்த விஷயம் கடைசியில் நல்லபடியான ஒரு முடிவை உனக்கு கொடுத்து உனக்கு சந்தோஷத்தை உருவாக்கும் என்பதுதான் உண்மை. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விடாமல், உனக்கென்று கருப்பன் கொண்டு வரும் நேரம் இந்த மனிதர்களை அடையாளம் கண்டுகொள்வதோடு மட்டுமல்லாமல் இனி உனக்கு எந்த பிரச்சனைகளும் வராதபடிக்கு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ உன் வசமாக்கிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன் அப்பன் கருப்பன் உனக்காக எந்த இடத்திலும் நின்று உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்க வருகின்ற இந்த நேரம் நீ எதையும் நினைத்து வருந்தாதே. எந்த இடத்திலும் எதையும் யோசித்து நீ கலங்காதே. உனக்காக என்றுமே நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த இடத்திலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பன் முன்னின்று ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த இடத்தில் நின்று உனக்கான நம்பிக்கையை நீ எப்படி பெற வேண்டும் தெரியுமா? யாருக்கு கருப்பன் ஒரு விஷயத்தை செய்தாலும் அது காரணத்தோடு தான் நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தன் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையின் மீது கருப்பனுக்கு அதிக அக்கறை இருப்பதனால்தான் இதுபோன்ற அழிவு காலத்தை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க கருப்பன் துணிந்து விட்டார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத என் பிள்ளை யோசிக்கின்ற விஷயங்கள் பல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராகவே திரும்பிவிடும். அதனால் தெய்வம் சொல்லும் பொழுது அதனை நீ புரிந்து கொண்டு வாழ நினைத்தால் போதும். தெய்வம் சொல்லும் பொழுது அதனை ஏற்றுக்கொண்டு நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். அத்தனையிலுமே என் குழந்தை எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்கள் உனக்கு நிச்சயமாக வந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எங்கும் எதையும் கைவிட்டு விட்டு நீ கலங்குவதை விட தெய்வம் தருவதை சரியாக ஏற்றுக்கொள். தெய்வம் கொடுப்பதை உண்மை என்று புரிந்து கொள். தெய்வம் எந்த இடத்திலும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். காலத்தின் கட்டாயம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்க வேண்டும் என்பது, உனக்கு இன்னல்களை கொடுப்பவர்களுக்கு அழிவை உருவாக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். இதை நான் செய்யும் பொழுது எந்த நிலையிலும் என் குழந்தை நீ இதையெல்லாம் விட்டு விடாதே, இதையெல்லாம் தள்ளி சென்று விடாதே. உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுப்பது என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ புரிந்து கொள்வது போல இனி உனக்கு நடக்கின்ற விஷயங்களையும் சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள். என்னாலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கட்டும். அழிவுகளை இவர்களுக்கு கொடுத்து விட்டோமானால் நாம் என்னவெல்லாம் இவர்களுக்கு செய்ய நினைத்தோமோ அதுவெல்லாம் நமக்கே நடந்து விட்டதே என்று சொல்லி நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். நிச்சயமாக இதையெல்லாம் யோசித்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உடனிருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் இனி எந்த இடத்திலும் உன்னை கைவிடாதபடிக்கு உனக்கான நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனின் ஆணைப்படி உன் வாழ்க்கையில் இனி அத்தனையும் உனக்கு விரும்பியதை கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.